இன்றைக்கி Ayyanar thunai serialஇல் நிலாவோட அண்ணி நிலாவுக்கு கால் பண்ணுறாங்க. நிலா நீ எங்கே இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் இங்கே தான் இருக்கேன், வீட்டில் தான் இருக்கேன்னு சொல்கிறாங்க. நான் சென்னையில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க அண்ணி. அப்போது இருங்க நீ, நான் வரேன், நான் உங்களை பார்க்க வரேன் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. எங்கே வரணும்னு சொல்லுங்கள், நான் அங்கே வரேன்னு சொல்கிறாங்க நிலா. நீலாம் வர வேணாம் நிலா, நானே நீ இருக்க இடத்துக்கு வரேன், நீ லொக்கேஷன் ஷேர் பண்ணு அப்படின்னு நிலாவோட அண்ணி சொல்கிறாங்க. இங்கே எப்படிங்க நீங்கள் வரீங்க, இங்கெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க நிலா. அதெல்லாம் இல்லை, நான் வரேன் அங்கே அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்க. சரின்ட்டு நிலாவும் அவங்க அண்ணிக்கு லொக்கேஷனை ஷேர் பண்ணி விட்றாங்க. ஐயையோ அண்ணி பார்த்தா என்ன நினைப்பாங்களோ, வீட்டை பார்த்தா என்ன நினைப்பாங்களோன்ட்டு கவலையிலேயே நிலா வந்து பல்லவன்ட்ட சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒதுங்க வைக்கிறாங்க. வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணிகிட்ருக்காங்க. வீட்டை கொஞ்சம் நீட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோக்கு எவ்வளோ சுத்தம் பண்ணணுமோ அவ்வளோக்கு அவ்வளோ க்ளீன் பண்ணி நல்லா நீட்டாக வச்சிட்ருக்காங்க வீட்டை. நிலாவோட அண்ணி வராங்க காரில். சோழன் போய் அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்து வைக்கிறாங்க. நிலாவோட அண்ணி வீட்டுக்கு வந்துட்டு உட்காராங்க. வீட்டை பார்க்குறாங்க. என்ன இப்படி இருக்குது அப்படின்ட்டு நினைக்கிறாங்க. இவ எவ்வளோ வசதியாக வாழ்ந்தவ இங்கே வந்து இப்படி இந்த வீட்டில் வந்து எப்படி இருக்கான்னு தெரியலையே அப்படின்னு யோசனை பண்ணிகிட்ருக்காங்க. நிலாவோட அண்ணி வீட்டையே சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. என்ன இது இவ்வளோ மோசமாக இருக்குது இந்த வீடு, இதில் எப்படி நம்ம நிலா இருக்கா அப்படின்ட்டு ரொம்ப கவலையிலே இருக்காங்க. சரின்ட்டு வாஷ்ரூம் போகலான்ட்டு வாஷ்ரூம் போகணுன்ட்டு கேட்குறாங்க. வாஷ்ரூம் உள்ளே போய் நுழைஞ்சோடனே அவங்களுக்கு வாமிட் வந்துடுது. உடனே வெளில வாமிட் பண்ணுறாங்க. இதை பார்த்து சேரன் பல்லவன் சோழனுக்கெலாம் ஒரு மாதிரி ஆயிடுது. நிலாவோட அன்னைக்கு அவங்க ஸ்நாக்ஸ் கொடுக்குறாங்க. அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டுட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு கிளம்புறாங்க. கிளம்பையில் நம்ம சோழன்ட்ட வந்து அவங்க அண்ணி சொல்கிறாங்க, தனியாக கூப்பிட்டு பேசுகிறாங்க. நிலாவோட அண்ணி சோழன்ட்ட சொல்கிறாங்க, உங்கள் கல்யாணம் எப்படி நடந்துச்சுன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனால் இப்படி இந்த சூழ்நிலையில் நடந்தும் இந்த வீட்டில் இருக்கணும்னு அவளுக்கு அவசியமே இல்லை. நான் வேறு வீட்டில் இருன்னு சொன்னேன், அவள் கேட்கல. அவள் எவ்வளோ வசதியாக வாழ்ந்த பொண்ணுன்னு அவங்களுக்குலாம் தெரியாது, உங்களுக்கு நல்லா தெரியும்ல சோழன் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அப்புறம் நிலாட்டையும் சொல்கிறாங்க, நீ இங்கே இருக்க வேணாம் நிலா, உனக்கு இந்த வீடு உங்களுக்கு வசதியாகவே இல்லை, நான் உனக்கு என் ஃப்ரெண்டுகிட்ட சொல்லி வேறு ஏதாச்சும் அரேஞ்ச் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க அங்கேருந்து. உடனே சோழனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. அப்புறம் நைட்டு சோழன் வந்து சேரன்ட்ட சொல்லிட்டு புலம்பிகிட்டு இருக்காங்க. 3 பேர் 4 பேர் சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. நிலா நல்லா வசதியாக வாழ்ந்த பொண்ணு, இதை நம்ம யோசிக்கவே இல்லையே, அவங்க எப்படி இங்கே இருக்காங்கன்ட்டு நம்ம யோசிக்கவே இல்லையே, நம்ம போவேணாம் போவேணான்னு தான் சொல்கிறோம், ஆனால் அவங்களுக்கு இந்த வீடு வசதியாக இருக்காங்கன்னு நம்ம கேட்கவே இல்லையே அப்படின்ட்டு, ஒரு பொண்ணு வாழ்கிறதுக்கான வசதி இந்த வீட்டில் இல்லைடா அப்படின்ட்டு நம்ம சேரன் சொல்கிறாங்க. ஆமாண்ண நம்ம ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாளையோட எபிசோடில் பாத்ரூம் கட்டுறதுக்காக பிளான் போடுறாங்க. எவ்வளோ செலவாகும்ன்ட்டு சோழன் வந்து சேரன்ட்டு கேட்டுட்ருக்காங்க. இதை நாளையான எபிசோடில் பார்க்கலாம்.